ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்னென்னா கம்பு மாவில் புட்டு எப்படி செய்யலான்னு தான். இப்போ வந்து இது கம்பு மாவு வந்து நான் மிஷினில் அரைச்சிட்டு கழுவி காய போட்டு அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாவில் வந்து நான் வந்து ஒரு 200 கிராம் கிட்டே இருக்கும், 150 கிராம் தான் இருக்கும், 150 கிராம் கிட்டே எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் வந்து அவங்கவுங்க ஸ்வீட்டுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் கொஞ்சம் கம்மியாக தான் நாங்கள் வந்து இனிப்பு அளவு சேர்த்துப்போம். அதனால் தேங்காய் வந்து ஒரு 100 கிராம் அளவு இருக்கும். ஒரு மூடி பெரிய மூடியாகவே நான் திருவி வச்சுருக்கேன். அப்புறம் மாவில் தண்ணி தெளித்து நம்ம வந்து பிசைவோம் இல்லையா, லைட்டாக இது பண்ணி விடுவோம். அதனால் பெசரி தான் நம்ம மாவு வைப்போம். அதை வந்து இப்போ வீடியோவில் பார்க்கலாம். அதுக்காக சால்ட் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து மாவில் தெளித்து பிசையறதுக்காக இப்போ வந்து தண்ணி நல்ல தண்ணி வந்து வச்சு கொதிச்சிட்ருக்கு. இப்போ மாவு ரெடியாக இருக்கிறத பார்க்கலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவு மாவு வந்து நான் வச்சுருக்கிறத காமிச்சின அளவு தான். அதில் வந்து நமக்கு தேவையான அளவு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்தா போதும். இந்த அளவுக்கு லைட்டாக அந்த ஸ்வீட்டை எடுத்து கொடுக்குன்னு சொல்லுவாங்களே, அதனால் இப்போ அந்த மாவை வந்து தண்ணி தெளித்து தெளித்து நம்ம பிசைய போகிறோம். அடுத்து அதான் பார்க்கலாம். இப்போ உப்பு கலந்து உப்பு கலக்கிறதுக்காக இந்த மாதிரி மாவை நம்ம நல்லா வந்து சுற்றி பசஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மாவை நல்லா நம்ம இப்படி ஒன்றா எடுத்துக்கிட்டு இந்த தண்ணியை வந்து லைட்டாக இப்படி ஸ்ப்ரே பண்ண மாதிரி லைட்டாக அப்படி ஊற்றி தெளித்த மாதிரி போதும். ஒரேடியாக ஊற்றிட வேண்டாம். வச்சுட்டு நம்ம ஒரே கையில் நான் வந்து நானே இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டே நான் பண்ணுறதுனால நான் அந்த மாதிரி காமிச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை லைட்டாக அப்படியே தெளித்த மாதிரியே விட்டு விட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பிசையணும் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக அந்த மாதிரி ஊற்றிக்கிட்டு நம்ம அந்த மாதிரி பிசைஞ்சிக்கணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு நான் தண்ணியை தெளித்து தெளித்து பிசைஞ்சி மாவு வந்து இந்த அளவுக்கு நமக்கு வந்து சரியாக இருக்குது. இப்போ மாவை கையில் எடுத்து நம்ம இந்த மாதிரி பிடிச்சோம்னா இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி வரணும் பிடிக்கிறதுக்கு. இப்போ திரும்ப அந்த மாதிரி பண்ணோம்னா இந்த மாதிரி உதிரியாகவும் ஆயிடணும். இந்த அளவு இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மாவை வந்து நம்ம வச்சு வேக வைக்கிறத பார்க்க போகிறோம். அந்த தண்ணி வச்சுட்டு இந்த தட்டை வந்து கீழ் தட்டு பிளேட்டை திருப்பி போட்டேன். மேலே இட்லி துணியை போட்டிருக்கேன். இப்போ எப்படி மாவு வைக்கிறத பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி சூடேற ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மாவை வந்து இந்த மாதிரி உதிரியாக எல்லா மாவையும் இதில் சேர்த்துடணும். இப்போ இந்த மாதிரி நான் சேர்த்துட்டேன். இது மேலே வந்து ஒரு துணியை போட்டு கவர் பண்ணுற மாதிரி போத்தி நம்ம மாவை மூடிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இட்லி பானையில் வச்சது நல்லா இப்போ அந்த கம்பு மாவு நம்ம வந்து மாவை வந்து கிளறி வச்சோம் இல்லையா, உப்பு போட்டு கலந்து அது நல்லா வெந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட வந்து இந்த மாவு வந்து அரிசி மாவு மாதிரி இல்லை, நம்ம கம்பு மாவு கேழ்வரகு மாவுலாம் செய்யும்போது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். சாதாரணமாக செய்கிற மாதிரி செய்ய முடியாது. நம்ம சிவப்பரிசி இதெல்லாம் கூட செஞ்சோம்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 10-12 நிமிஷம் நல்லா வேகணும். அப்போ தான் வந்து வெந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா வயிறு கோளாறு வரும், ஜீரண கோளாறு. அதனால் அது நல்லா வேக வச்சு தான் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பார்த்திங்கன்னா வானல் வச்சுருக்கேன். இது வந்து முந்திரி கொஞ்சம் வறுத்து போடலான்னு சொல்லிட்டு நமக்கு வேணுன்னா சேர்த்துக்கலாம், வேண்டாதவங்க விட்டுடலாம். நெய்யை சேர்த்து வறுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெய் சேர்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா காஞ்ச பிறகு நம்ம முந்திரி பருப்பு போட்டு எப்போதும் போல் வறுத்துட வேண்டியதான். முந்திரி அப்புறம் இந்த நெய்யெலாம் வந்து நம்ம சாப்பிட்றவங்கள பொறுத்து இருக்குது. இப்போ ஏன்னா பெரியவங்க சாப்பிட்றோன்னா நம்ம கம்மியாக வந்து நெய் முந்திரி பருப்புலாம் சேர்த்துக்கலாம். இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்குறோன்னா நெய் நிறையவே சேர்த்துக்கலாம், முந்திரி பருப்பு இதெல்லாம். இந்த மாதிரி வறுத்துட்டு நம்ம மாவெல்லாம் கிளறி ஒன்றா சேர்த்ததை நம்ம சேர்த்துக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இதை வறுத்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் இந்த பாருங்கள், மாவு இந்த அளவு இருக்குது. இன்னும் செத்த நாள் வெந்ததுன்னா சரியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ வந்து மாவு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவு வந்து நம்ம எடுத்ததெல்லாம் துணியிலேருந்து எடுத்து நான் இதில் வந்து தட்டில் பிளேட்டில் மாற்றிட்டேன். இப்போ இந்த தேங்காய் பூ எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த ஏலக்காய் நசுக்கி வச்சுருக்கிறது, வெல்லமுமே இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு போதும்னு நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா நம்ம கிண்ட வேண்டியதுதான். பொதுவாக புட்டு செய்யும்போது நம்ம கரண்டியால் கிளறதை விட இந்தமாரி கையால் எல்லாத்தையும் சேர்த்து கிளறும்போது அது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே வந்து கலக்கவும் ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து வறுத்து வச்ச அந்த முந்திரி நெய்யில் வறுத்து வச்சோம் இல்லையா, அது சர்க்கரை, அப்புறம் வந்து தேங்காய் பூ, ஏலக்காய் எல்லாமே சேர்த்துட்டேன். மாவோட மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த மாவு வந்து நான் சொன்ன மாதிரி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் கிட்ட வந்தது. அதுவும் மாவு வந்து நம்ம அதிகமாக வந்து போடாமல் லேயராக போடுவோம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா உதிர உதிராக போடலாம். நிறைய நம்ம செய்ய வேண்டியிருந்தால் 2-3 தட்டு கூட மாற்றி மாற்றி இட்லி தட்டு மாரி வச்சு வச்சு நம்ம எடுக்கலாம். இல்லைன்னா மாவு வேகிறது இது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகுது. ஏன்னா கம்பு மாவு வந்து கொஞ்சம் அடர்த்தி அதிகமாக தான் இருக்கும். அதனால் அரிசி மாவு மாதிரி டக்குன்னு வெந்துடாது. ஏன்னா அரிசி மாவுனா முன்ன நம்ம இடியாப்ப மாவுனா நம்ம அவிச்சு வச்சுருப்போம். ஆனால் இந்த மாவு வந்து நம்ம அப்படிலாம் இல்லை இல்லையா, பச்சை மாவு தானே இது. அதனால் வேகிறதுக்கு லேட் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் கிட்ட வெந்தது ஃப்ரெண்ட்ஸ் இது. இப்போ நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க வேண்டியதான், சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சோம்னா கொழுக்கட்டை மாதிரி வருது பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக கம்பு புட்டு இப்போ ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு, ரொம்பவே நல்ல சத்தும் கூட. செய்கிறது ரொம்ப ஈஸி தான். மாவு மட்டும் நம்ம அரைச்சி வச்சிட்டோம்னா நம்ம வந்து டக்குன்னு செஞ்சிடலாம்.
நம்ம தேவையான அளவுக்கு வெல்லம் இதெல்லாம் வந்து நம்மளோட இஷ்டப்படி நம்ம சேர்த்துக்கலாம். நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். வேணும்னா நீங்கள் கூட குறைச்சா சேர்த்துக்கலாம். நெய் இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி முந்திரி இதெல்லாம் நிறையவே வறுத்து போட்டுக்கலாம். நம்ம சாப்பிட்ற குழந்தைங்கள பெரியவங்களை பொறுத்து தான். ரொம்பவே சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம்.